உலகெங்கும் இருக்கக்கூடிய என் அன்பான உறவுகளுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்க RJ_JAMAL. இந்த வீடியோல எதை பத்தி பேச போறோம் அப்படிங்கிறத பார்த்து நான் கேட்டிருந்தேன். ஆல்ரெடி முன்னாடி உள்ள வீடியோல நான் கேட்டிருந்தேன், எதை பத்தி பேசலாம் அப்படின்னு நீங்களே அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில ஹைதராபாத்ல நடந்த ஒரு கொடூரமான ஒரு செயல், மனைவியை சந்தேகப்பட்டு கணவன் நடத்திய ஒரு கொடூரமான செயல், குக்கர்ல வச்சு வேக வச்ச சம்பவம், மனைவி உடல்களை வேக வச்சு அவர் நடத்திய நாடகங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அண்ட் அனைவர்களுக்கும் இன்று ஜனவரி 26 76வது குடியரசு தினத்தை இந்தியா கொண்டாடிட்டு வருது. அனைத்து இந்திய மக்களுக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களையும் இந்த வீடியோ வழியாக தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாமா? ஆந்திர மாநிலம் பிரகாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரை சேர்ந்தவர் தான் இந்த குருமூர்த்தி. இந்த குருமூர்த்தி முன்னாள் இராணுவ வீரரும் கூட. இந்த இராணுவ வீரர் தான் இந்த லெவலுக்கு சந்தேகப்பட்டு இப்படிப்பட்ட செயல்களை செஞ்சிருக்கிறாரு. அண்ட் இவருக்கு வயது 39 வயது ஆகுது. இவருடைய மனைவியின் பெயர் வெங்கட மாதவி. அண்ட் இவங்களுக்கு வயது 35 வயது ஆகுது. இந்த 35 ஆகக்கூடிய மனைவி இருவருமே நல்ல முறையில வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் இந்த சந்தேகம் அப்படின்னு வரும்பொழுதுதான் நிறைய குழப்பங்கள், சச்சரவுகள் ஏற்படக்கூடிய காட்சி நடந்துகிட்டு இருக்குது. இவங்க இருவருக்குமே ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கிறாங்க. குருமூர்த்தி இராணுவ பணியிலிருந்து விளங்கி ஹைதராபாத்ல கஞ்சன் பார்க் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில இருக்கக்கூடிய இராணுவ ஆராய்ச்சி மேம்பாட்டு கழகத்துல செக்யூரிட்டியா தன்னுடைய பணியை தொடர்கிறாரு. ரெங்காரெட்டி பகுதியில சில்லாலக்கூடா அப்படின்னு ஒரு ஏரியால வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்கதான் குடும்பமா தங்கி வசிக்கிறாங்க. சமீப காலமாகவே மனைவியின் மீது சந்தேகம் அதிகமாகவே இருந்திருக்குது. இந்த சந்தேகத்தின் மூலமாக டெய்லி அடிக்கிறது, உதைக்கிறது, துன்புறுத்துறது அப்படிங்கிற ஒரு சம்பவம் நடந்துகிட்டே இருந்திருக்குது. இதுக்கு இடையில தான் பண்டிகை, பொங்கல் பண்டிகை வருது. இந்த பொங்கல் பண்டிகைக்குமே வெங்கட மாதவிய பெற்றோருடைய வீட்டுக்கு அனுப்பவும் இல்லை. இந்த அனுப்பாததன் காரணமாக வெங்கட மாதவியோடைய பெற்றோர்கள் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறாங்க. மொபைல் வழியா தொடர்பு கொள்றாங்க. அந்த தொடர்பையும் அவங்க சரியாக எடுக்காத காரணத்தினால குருமூர்த்தி எப்படியாவது விசாரிக்கணும்னு சொல்லி விசாரிக்கிறதுக்கு தொடங்குறாங்க, முயற்சி பண்றாங்க, தொடர்பு கொள்றாங்க. ஒரு தாய் <clears throat> வெளியூர்ல மகளை கட்டி கொடுத்திருந்தாலே டெய்லி கால் பண்ணி பேசணுங்கிறது ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் ரொம்ப ஆர்வத்தோட இருப்பாங்க. அப்படிதான் இந்த சம்பவம் அரங்கேறுது. தாயும் தந்தையும் வெங்கட மாதவிக்கு ஃபோன் பண்ணி கேட்கும் பொழுது அவர் அந்த மருமகன் சொன்ன பதில், குருமூர்த்தி சொன்ன பதில் என்னன்னா, உங்க பொண்ணு யாருக்கிட்டயோ டெய்லி செல்போன்ல பேசிக்கிட்டே இருக்கிறா, நான் சொல்லியும் அவ இது வரைக்கும் அதை கேட்கவே இல்லை. அண்டு உங்க என் மகள் அப்போ எங்கப்பா அப்படின்னு கேட்கும் பொழுது யாரு கூடயாவது ஓடி போயிருப்பா அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை யார்கிட்ட, வெங்கடமாதவியினுடைய பெற்றோர்கிட்டயே குருமூர்த்தி கொடுக்கிறாரு. இந்த சம்பவத்தை அப்படி ஒரு மருமகன் சொல்லும் பொழுது ரொம்பவே அதிர்ந்து போய் இந்த தாயும் தந்தையும் நீர்பேட் அப்படின்னு ஒரு ஏரியா, அந்த ஏரியால இருக்கக்கூடிய போலீஸ்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அது 20ஆம் தேதி நடக்குது. இந்த 20ஆம் தேதியே அதே மாதிரி குருமூர்த்தியும் ஒரு புகார் அளிக்கிறாரு. என்னுடைய மனைவியை காணல, யாருடைய ஓடி போயிட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு புகாரை கொடுக்கிறாரு. இங்கதான் சந்தேகம் அதிகமாக வழுக்குது. இரு தரப்பிலிருந்துமே புகார் வந்ததால போலீஸ்லாம் குழம்பி போறாங்க. குழம்பி போன உடனேயே அவங்க அடுத்த ஆக்ஷன் அக்கம் பக்கத்துல விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது 16ஆம் தேதியே இந்த இருவர்களுக்கும் இடையில ஒரு சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டிருக்குது. அண்ட் அதோட மட்டும் இல்லாம இந்த சண்டை சச்சரவுகள் ஏற்படும் பொழுது அழுகுரல், எனக்கு பெண்ணினுடைய அழுகுரல் கேட்டுச்சு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அந்த ஸ்ட்ரீட்ல இருந்து வரப்படுது. இதன் பிறகுதான் போலீசார்களுக்கு குருமூர்த்தியின் மீது இந்த பிரச்சனை அங்கிருந்து தான் வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி குருமூர்த்தியின் மீது இந்த பழி திரும்புது. அங்கதான் விசாரணையும் ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த சம்பவத்துக்கு முழுமையாக அந்த சிசிடிவி உதவி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லலாம். அதே தெருவில் உள்ள சிசிடிவி காட்சிகளை பரிசோதித்து பார்க்கும்போது 17ஆம் தேதி இரவு குருமூர்த்தி ஒரு தெரு நாயை இழுத்துட்டு வீட்டுக்குள்ள போயிருக்கிறாரு. அந்த இழுத்துட்டு போன நாய் அதன் பிறகு வெளியே வரவே இல்லை அப்படின்னு ஒன்ன இன்னமும் கூடுதல் சந்தேகம், இதை பத்தின விசாரணை நடத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி இன்னமும் மும்முரமா கொண்டு போறாங்க. அப்பதான் போலீசார் வந்து என்ன செய்யறாங்கன்னா குருமூர்த்திய தன்னுடைய கண்ட்ரோல்ல எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அப்ப குருமூர்த்தி சொல்றாரு, நான் என்னோட மனைவி மேல நிறைய சந்தேகப்பட்டேன். சந்தேகப்பட்டதன் காரணமா 16ஆம் தேதி எனக்கும் அவளுக்கும் ஒரு சில வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. அதுல நான் ஆத்திரம் அடைஞ்சு கத்தி எடுத்து வெட்டிட்டேன், குத்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குமூலம் சொல்றாரு. குத்தி முடிஞ்சதுக்கு பிறகு வெங்கட மாதவிய துண்டு துண்டாக வெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சு பாதுகாத்திருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி பண்ணாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது அவருடைய விசாரணையினோட அடிப்படையில அவருடைய மொபைலை சர்ச் பண்ணி பார்க்கும் பொழுது குரோம்ல சர்ச் பண்ணதா இருக்கட்டும், யூடியூப்ல சர்ச் பண்ணதா இருக்கட்டும், எப்படி கொலை பண்ணலாம், எப்படிலாம் பதுக்கி வைக்கலாம் அப்படிங்கிறத இணையதளத்தின் மூலமாக சர்ச் பண்ணி இந்த செயல்களை செஞ்சிருக்கிறாரு. இது அவர் கொடுத்த வாக்குமூலம். அதன் பிறகு தெருவுல சுத்திக்கிட்டு இருந்த அந்த நாயை எதுக்கு உள்ள கூட்டி போனாருன்னா, அதை வச்சு ஏதாவது சோதனை பார்த்து யாராவது கண்டுபிடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி அந்த நாயை வச்சு குருமூர்த்தி டெஸ்ட் பண்றான். குருமூர்த்தி டெஸ்ட் பண்ணது மூலியமாக அந்த நாய் என்ன ஆச்சுன்னே தெரியல, ஒருவேளை அதையும் கொன்னுட்டான்னு நினைக்கிறேன். கொன்னதோட மட்டும் இல்லாம அந்த மனைவியினுடைய உடலை எடுத்து துண்டு துண்டுகளாக வெட்டி குக்கர்ல வேக வச்சு ஒரு சைக்கோத்தனமான விஷயங்களை செஞ்சிருக்கிறான். அதை செஞ்சதோட மட்டும் இல்லாம வேக வச்சு சில பாகங்களை வேக வச்சு அதை மறுபடி வெயில்ல காய வச்சு திருச்சி ஓடையில வந்து நீரோடை தெரு ஓடைகள்ல கலந்து விட்டுருக்கிறான். இந்த சம்பவங்கள்லாம் சொல்லும் பொழுது குருமூர்த்தி நம்ம எதிர்த்தாப்புலையும் நம்ம போலீஸாகவும் நின்று பார்க்கும் பொழுது இவன் இப்படிலாம் வெட்டி துண்டு துண்டா ஆக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு மறுபடியும் அதை எடுத்து குக்கர்ல வச்சு வெட்டி அரைச்சி அதை வந்து பொடியாக்கி ஓடையில கலந்துட்டான் அப்படின்னு சொல்லும் பொழுது எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய காவல்துறையினருக்கெல்லாம் ரொம்பவே அதிர்ச்சியா போய் பாக்குறாங்க. அதிர்ச்சி அவங்களுக்கு தாங்கவே முடியல. எப்படிடா விசாரணை பண்ணும்பொழுது இப்படிலாம் சொல்றானே அப்படின்னு. உடனே போலீஸ் தரப்புல இருந்து குருமூர்த்தியை அடிச்சு இழுத்துட்டு போய் என்னடா செஞ்ச அப்படின்னு கேட்கும் பொழுது சில எலும்புகளை மட்டும் ஏரியில வீசினதாகவும் அந்த ஏரியில போய் சர்ச் பண்ணும்போது அந்த எலும்புகளை வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்ததாகவும் மற்ற உடல் பாகங்கள் வந்து இன்னுமே கையில கிடைக்கல, இன்னுமே நம்ம தேடிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறது தான் காவல்துறையினரிடமிருந்து வரக்கூடிய ரிப்போர்ட். இந்த பிரச்சனையுடைய அடிநாதமாக கருதுறது என்னன்னா, முதல்ல கணவன் மனைவியாக ஒரு அறைக்குள்ள இருக்கும் பொழுது அவர் என்ன மொபைல்ல யூஸ் பண்றாரு, அது என்னத்தை யூஸ் பண்ணும் பொழுது நல்ல விஷயம் என்ன கெட்ட விஷயம் என்ன அப்படிங்கிறத நீங்களும் கொஞ்சம் அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கணும். அது தவறான முறையில அவர் யூஸ் பண்றாரு அப்படின்னா தாய் தந்தையாவது அதை எடுத்து சொல்லி இவர் இப்படிலாம் பண்றாருமா அப்படிங்கிற ஒரு அறிவுரை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க அதை கேர்ஃபுல்லா எடுத்துக்கிட்டு அடுத்து அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உண்டான தீர்வுகளை தேடி அவங்க போவாங்க. அடுத்தபடியாக கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்னன்னா குழந்தையின்மை தான். இந்த கல்யாணம் முடிஞ்ச உடனேயே எல்லாரும் எதிர்பார்க்கறது குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான். மற்றவங்கள்ட்டேருந்து நிறைய ப்ரெஷர்கள் வரும், குழந்தை பெற்றுக்கோங்க அது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நிறைய ப்ரெஷர்கள் வரும். ஆனா அதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறதுல தான் தீர்வே இருக்குது. நாம நல்ல முறையில வாழ்ந்தாலே அழகான முறையில குழந்தை பாக்கியத்தை கடவுளே ஏற்படுத்தி தருவாரு. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அந்த விஷயத்தையும் நீங்க ரொம்ப கவனத்தில் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழுங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறேன். அடுத்தபடியாக கணவன் மனைவிக்குள்ள என்னதான் இருந்தாலும் சந்தேகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டாலே குடும்பம் நிச்சயமாக உருப்படவே உருப்படாதுன்னு தான் சொல்லணும். சந்தேகம் மட்டும் படாம இருந்தாலே லைஃப் ரொம்ப ஜாலியா போய்கிட்டு இருக்கும். எந்த விதத்திலையும் உங்களுக்கு பிரச்சனையே வராது. வராத முறையில நீங்க தான் அதை ஏற்படுத்திக்கிடணும். நல்ல முறையில வாழ்க்கையை வாழுங்க, நல்ல முறையில சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழுங்க. இந்த மாதிரி பிரச்சனையில இருந்து விடுபட்டு ரொம்ப சந்தோஷமான முறையில வாழக்கூடிய வாழ்க்கையை பாருங்க. அடுத்து இந்த வீடியோ பத்தின கருத்துக்கள் எதுவும் இருந்தாலுமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அடுத்து நான் என்ன வீடியோ பேசலாம் அப்படிங்கிறத நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு நிறைய மற்ற நபர்களுக்கும் ஷேர் பண்ணி அண்ட் என்னுடைய சேனல் RJ_JAMAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.